மாவீரன் நெப்போலியன் சின்ன வயசுல ஒரு ராணுவ விடுதியில சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் கூட படிக்கிற ஒரு சக மாணவன் அவனுடைய பைய வந்து காணாம போயிருச்சு. அவன் என்ன பண்றான், மேலதிகாரிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான். மேலதிகாரி கேட்கறாரு, யாரு உன் பையன் எடுத்திருப்பான்னு நீ சந்தேகப்படுற அப்படின்னு கேட்கும்போது, நெப்போலியன் மேலதான் எனக்கு சந்தேகம் அப்படின்னு அந்த மாணவன் சொல்லிடுறான். உடனே அந்த மேலதிகாரி நெப்போலியனை கூப்பிட்டு எதுவுமே கேட்கவே இல்லை, பெரம்பு எடுத்து அடி அடி அடின்னு அடிச்சு உரிச்சு எடுத்துட்டார். அதுக்கப்புறம் அதே பையன் வேகமா வந்து இந்த மேலதிகாரிட்ட, சார் என் பையன் எடுத்தது நெப்போலியன்ல வேற ஒருத்தன் எடுத்துட்டான், நான் தெரியாம நெப்போலியன் பேரை சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு ஓடிட்டான். இப்போ நெப்போலியனை கூப்பிட்டு அந்த மேலதிகாரி கேட்கிறாரு, ஏன்பா பையன் நீ திருடலங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானப்பா அடிக்கும் போதே அப்படின்னு கேட்கும்போது நெப்போலியன் சொன்னாராம், நீங்க என்ன அடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா நான் அந்த பையன் திருடலன்னு சொல்லியிருப்பேன், நீங்க என்ன அடிக்கும் போது நான் திருடலன்னு சொன்னா உங்க அடிக்கு பயந்துக்கிட்டு நான் சொல்ற மாதிரி ஆயிருக்கும், நான் பயந்ததா கூட யாரும் நினைக்க கூடாது அப்படின்னு நெப்போலியன் சொன்னாராம். தான் பயந்ததா யாரும் நினைக்க கூட கூடாது அப்படின்னு ஒருத்தர் நினைச்சிருக்காருன்னா எப்பேற்பட்ட ஒரு மனோதிடம் வேணும். அப்படிப்பட்ட மனோதிடம் இருந்ததுனால்தான் நெப்போலியனை இப்போ வரைக்கும் இந்த உலகம் மாவீரன்னு போற்றுகிறது.